சென்னை பாடியில் உள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஜெகதாம்பிகை சமேத திருவள்ளீஸ்வரர் கோவிலில் குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. அமைச்சர் சேகர்பாபு தலைமையில் நடைபெற்ற விழாவில் சென்னை மேயர் பிரியா, அம்பத்தூர் எம்எல்ஏ ஜோசப் சாமுவேல் மற்றும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஒளியும் சிவாய, ஒளியும் சிவாய.
கொண்டாட்டமா கும்மி கொட்டி ஆடுங்க, கொலவ போட்டு பாடுங்க.
நமது ராஜகோபுரம் மூன்று நிலைகளை.
தென்னாடுடைய சிவனே போற்றி. இறைவா,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம
வர்ண இருக்கிறது.
தரும் ஒரு நாளும் மனம் தரும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிரா.
சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம.
இந்த மாத இறுதிக்குள் 2000 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு முடிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை மறுதினம் நடைபெற இருக்கின்ற அனைத்துலக முருகர் பக்தர்கள் மாநாடு வெகு விமர்சையாக சிறப்போடு நடத்துவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அரசின் சார்பிலே வழங்கியிருக்கின்ற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இந்த முருகர் பக்தர் மாநாட்டுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருப்பதின் வாயிலாக உலகெங்கிலும் இருக்கின்ற முருக பக்தர்கள் அவர் நீடூடி வாழ, இந்த ஆட்சி மென்மேலும் தொடர, எல்லா வகையிலேயும் முருகன் அருள் புரிய வேண்டும் என்று வாழ்த்துச் செய்திகளை தொடர்ந்து அனுப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.